தமிழ் சினிமாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களுடைய பட்டியல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வரக்கூடிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழ் திரையுலகிலே முன்னணியில் இருக்கக்கூடிய நடிகர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, அதிலே டாப் 10ல இருக்கக்கூடிய நடிகர்கள் பத்தி இந்த வீடியோல பத்தி பார்க்கலாம் நண்பா. இதில் முதலிடத்தை பிடித்திருப்பவர் வேற யாரும் கிடையாது, நமது தளபதி விஜய் அவர்கள் தான். கோட் திரைப்படத்தில் நடித்ததற்கு அவர் பார்த்தீங்கன்னா 200 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கி இருக்கிறாராம். அடுத்ததாக நடிக்கவிருக்கும் படத்திற்கு 250 கோடி ரூபாய் வரைக்கும் வாங்க போகிறார் அப்படிங்கிற தகவல் கூட பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கிறது. இரண்டாவது இடத்திலே நடிகர் அஜித் குமார் இடம் பிடித்திருக்கிறார். இவர் தற்போது விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய இரண்டு திரைப்படங்கள் மட்டும் 163 கோடி ரூபாய் வரைக்குமாக சம்பளம் வாங்கியிருக்கிறார். சமீபத்திலே வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா 163 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியிருக்கிறாராம். மூன்றாவது இடத்திலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பட்டியலே இருக்கிறார். வேட்டையன், தலைவர் போன்ற படங்களுக்கு 171 கோடி ரூபாய் என சம்பளமாக வாங்கியிருக்கிறார். அடுத்தடுத்து எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படங்கள் நடித்த ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக சம்பளம் வாங்குவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எகிரி இருக்கிறது. அதன் பின்பு நான்காம் இடத்திலே கமல்ஹாசன் 120 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்குகிறாராம். அவரை தொடர்ந்து சூர்யா ஐந்தாம் இடத்தில் 60 கோடி ரூபாயும், அடுத்தடுத்த இடங்களில் சிவகார்த்திகேயன் 55 கோடியும், தனுஷ் 40 கோடியும், அதுக்கு அடுத்தபடியாக கார்த்திக் அவர்கள் பார்த்தீங்கன்னா 50 கோடியும், சிம்புவுக்கு 28 கோடியும், விஷாலுக்கு 25 கோடி ரூபாயும் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓகே காய்ஸ், இப்படியா பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.